புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய ஒரே மகன் நடிகர் manoj bharathiraja அவர்கள் 48 வயதில் திடீரென காலமாகிவிட்டார் என்ற செய்திதான் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் பாரதிராஜா குடும்பத்தினரையும் மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கின்றது. அப்படி என்னதான் நடந்தது, மனோஜ் பாரதிராஜா எப்படிப்பட்டவர் அப்படின்னுட்டு அன்று என்ன நடந்தது அப்படின்ற ஒட்டுமொத்த ரகசியத்தையும் அங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்கார பெண் வெளியிட்டு இருக்கக்கூடிய தகவலானது மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவங்க அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நடிகர் manoj bharathiraja அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். தாஜ்மஹால் படத்தின் மூலமாக ஹீரோவாக அறிமுகமாகி அதன் பிறகு பல படங்களில் நடித்து தனக்குன்னு ஒரு இடத்தை பிடித்திருப்பவர் தான் manoj bharathiraja அவர்கள். அவருடைய மறைவு, அதாவது இதய அறுவை சிகிச்சை, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்து கிட்டத்தட்ட 6 நாட்கள்லேயே இப்படி ஒரு மோசமான நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. சிறுநீரக செயலிழப்பு நடந்து அதன் பிறகு மாரடைப்பு ஏற்பட்டு காலமாகி இருக்கின்றார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அன்று என்ன நடந்தது manoj bharathiraja அவர்களுக்கு அப்படின்னுட்டு வீட்டு வேலைக்கார பெண் இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனோஜ் சார் ரொம்பவும் நல்ல மனுஷன், வீட்டில் வேலை பார்க்க போகும்போது சாப்பிட்டாச்சா என்று தான் முதல்ல கேட்பாரு. கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு அவங்களுடைய வீட்டில் நான் வேலை பார்க்கல, அவருடைய எதிர் வீட்டில் தான் வேலை பார்த்தேன். ஆனாலும் அவர் வெளியே போகும்போதெல்லாம் எங்களை பார்த்துட்டா காரை நிறுத்தி சாப்பிட்டாச்சா என விசாரிச்சுட்டு தான் போவார். என்னுடைய பொண்ணு பிறந்த நாளுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது கிஃப்ட் அனுப்புவார். நம்ம வீட்டில் தான் இப்போ இவங்க வேலை செய்யலையே, நாம எதுக்கு இவங்க கிட்ட பேசணும் அப்படின்ட்டுலாம் நினைக்க மாட்டாரு. அதே போல பணக்கார வீட்டு பையன் அப்படின்ற நினைப்பு அவருடைய மனதில் கொஞ்சம் கூட இருக்காது. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா, அதாவது மார்ச் மாதம் 25ஆம் தேதி அன்று ஸ்ட்ரக்சரை கொண்டு திடீரென அவங்க வீட்டு மாடிக்கு ஆட்கள் போனாங்க. அப்போ நாங்க பாரதிராஜா சாருக்கு தான் ஏதோ உடம்பு சரியில்லை, அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவாங்க அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்தோம். சிறிது நேரம் கழித்து ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, மனோஜ் சார் காலமாகிட்டார் அப்படின்னு. நாங்கள் நம்பவே இல்லை. அதன் பிறகு இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களும் அதையே தான் சொன்னாங்க. அதன் பிறகு நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அப்போ மனோஜ் சார் அவர்களுடைய மனைவி ரொம்பவே அழுதுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட என்னாச்சு அக்கா என்று கேட்டேன். மனோஜ் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாரு என்று மட்டும்தான் சொல்லிக்கொண்டு அழுதுட்டு இருந்தாங்க.
அவருடைய மூத்த பொண்ணு இதை கொஞ்சம் கூட நம்பவே இல்லை. நீங்க பொய் சொல்றீங்க என்று காதிலும் முகத்திலும் அழுது கொண்டே இருந்தது. மனைவி மற்றும் 2 மகள்கள் மீது மனோஜ் சாருக்கு ரொம்பவும் பாசம். அவங்க எல்லாருக்கும் மனோஜ் சாரை ரொம்பவும் பிடிக்கும். இந்த இழப்பிலிருந்து அவங்க எப்படி மீண்டு வர போறாங்கன்னு சுத்தமா தெரியவே இல்லை அப்படின்னுட்டு வீட்டில் வேலை செய்யக்கூடிய அந்த வேலைக்கார பெண் சொன்ன இந்த விஷயமானது ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கண் கலங்க வைத்திருக்கின்றது.
அதாவது வீட்டில் நல்லா தான் இருந்தார், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்து கொண்டு வந்து நல்லா தான் இருந்தார், திடீர்னு இந்த மாதிரி ஆகும் அப்படின்னுட்டு நினைக்கலன்னு வீட்டில் இருந்த மனோஜ் சாருடைய மனைவி மற்றும் மகள்கள் எல்லாம் சொன்னதாகவும் வேலைக்கார பெண் பார்த்தீங்கன்னா தற்போது சொல்லியிருக்காங்க. திடீரென்று நடந்த இந்த சம்பவம் ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கும் பேர் இழப்பாகவோ பாரதி ராஜா குடும்பத்தினருக்கு சொல்ல முடியாத வலியை தந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மனோஜ் bharathiraja அவர்களுடைய இந்த மறைவு பற்றி வீட்டு வேலைக்கார பெண் அவர்கள் அவரை பற்றியும் அவருடைய கடைசி நிமிடங்களில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மனோஜ் சார் அவர்களுடைய இந்த மறைவை பற்றி ஏதாவது சொல்லணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுடைய அஞ்சலியை கமெண்ட்ல செலுத்துங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீட்டு வேலைக்கார பெண் மனோஜ் சார் அவர்களை பற்றி சொன்ன இந்த விஷயங்களை பலரும் தெரிந்து கொள்ள இது உதவும்.